வணக்கம் and welcome to our channel. சாரல் நகரமான நம்ம தென்காசி மாவட்டத்தில் வாடிக்கையாளருக்கு பிடிச்ச மாதிரி வீடு, தோப்பு, இடம் எல்லாமே ரொம்பவே லோ பட்ஜெட்டில் நாங்கள் சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு லோ பட்ஜெட்டில் வாங்குறதுக்கு சாரல் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்கள் தென்காசி மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தோப்பு எதுவும் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம தென்காசி மாவட்டம் மேக்கரை டேமுக்கு ரொம்பவே பக்கத்தில் தாங்க தோப்பு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த தோப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வடகரை டு அடவிநயினார் டேம் போகிற ரோட்டு மேலேயே தாங்க 20 சென்ட் 11 சென்ட்டுன்னு மொத்தமாக 2 தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி ரொம்பவே அழகான இந்த தோப்பில் தென்னை மரங்கள் அதிகப்படியாக இருக்குங்க. தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேக்கு மரம் இருக்குது. இந்த தோப்பில் இருக்க தென்னை மரங்களில் தேங்காய்லாம் ரொம்பவே அதிகப்படியாக காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூவில் தேங்காய் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் இந்த இடத்த வாங்கி கொஞ்சம் உழுது போட்டு மருந்து வச்சா இன்னுமே தேங்காய் நிறையவே காய்க்குங்க. அடவிநயினார் டேம்லேருந்து வர தண்ணி நம்ம இடத்துக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட்டில் தாங்க அதோட ஓடை போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும், இதுதான் நம்ம இடம். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் தண்ணி போகிற இடம் இருக்குது. இது ஒரு செழிப்பான ஏரியாங்கிறதுனாலையும் டேமு பக்கத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த இடத்துல நிலத்தடி நீருக்கு பஞ்சமே இல்லைங்க. இது ஒரு செம்மண் ஏரியாங்கிறதுனால இந்த தோப்பை வாங்கி சிறு விவசாயங்களான கரும்பு, நெல், காய்கறி சாகுபடியும் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த ரம்மியமான அழகான ஒரு இடத்துல நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதா இருந்தாலும் கட்டலாம், இல்லை கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை அந்த மாதிரி அமைச்சு அதிகப்படியான வருமானத்தை எடுக்கலாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அடவிநயினார் டேமு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் வடகரை மெயின் ஜங்ஷனு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் தாங்க அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்க்கும் சைட் விசிட் பண்ணுறதுக்கும் மேலே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். இடம் ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால நேரில் வாங்க, பாருங்கள். டைரக்ட் ஓனர் தான், கம்மி பட்ஜெட்டில் முடிச்சு தரோம் இடத்த. மேலும் தென்காசி மாவட்டத்தில் வீடு, இடம், தோப்பு வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சாரல் ப்ராப்பர்ட்டிஸோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. உடனே ஜாயின் பண்ணுங்கள். Thank you.